வணக்கம். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா அவர்களுக்கு அழைப்பிதழ் தரப்பட்டிருக்கிறது. அது குறித்த புகைப்படங்களும் செய்திகளும் பரபரப்பை கூட்டியுள்ளன. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி பேருக்கு ராமர் கோயில் அழைப்பிதழ் மற்றும் அது குறித்த அட்சதை கோவில் பிரசாதங்கள் ஆகியவை வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக விஸ்வ இந்து பரிஷத்தின் துணை அமைப்பான பூசாரிகள் பேரவை கிராமங்கள் தோறுமே இதை விநியோகித்து வருகிறது. ஆக ராமர் கோயில் திறப்பு விழா என்பது அரசியல் மயமாக்கப்பட்டுவிட்டது. ராமர் இந்தியாவில் அனைவருக்கும் பொதுவானவர். ஆனால் இப்போது அது பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பொதுவான விழா மாதிரி நடத்தப்படுகிறது. ராமர் கோயில் திறப்பு விழா சாஸ்திரப்படி நடக்கவில்லை என்று சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக பூரி சங்கராச்சாரியார் அவர் என்ன சொல்கிறார் என்றால், கோவில் திறப்பு விழா என்பது உண்மையில் அது ஒரு குடமுழுக்கு. குடமுழுக்கு என்றால் கோவில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் சிலைகளை அங்கு நிறுவ முடியும். அதுபோக சிலைகளை நிறுவுவதற்கு ஆகம விதிகள் இருக்கின்றன. அவற்றை தொட்டு தூக்கி வருகிற உரிமை மற்றவர்களுக்கு கிடையாது. எனவே ராமர் கோவில் திறப்பு விழா இன்னும் அந்த சம்பிரதாயப்படி நடக்கவில்லை, நான் அங்கு செல்ல போவதில்லை என்பது பூரி சங்கராச்சாரியார் நிலைப்பாடு. கிட்டத்தட்ட எல்லா சங்கராச்சாரியார்களும் இதே நிலைப்பாட்டைத்தான் வைத்திருக்கிறார்கள். காஞ்சி சங்கராச்சாரியார் மட்டும் அதுக்கு விதிவிலக்கு. ஆனால் காஞ்சி சங்கராச்சாரியாரை சங்கராச்சாரியார் பீடத்திலே இருப்பவராக ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆதிசங்கரர் நிறுவியவை 4 பீடங்கள் தான், காஞ்சி அதிலே ஒன்று அல்ல. அதுபோக அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் காஞ்சி சங்கராச்சாரியார் மீது சுமத்தப்பட்ட கொலை வழக்கு, அது குறித்த விசாரணைகள், பிறகு விடுதலை, இவை எல்லாமே நாடே அறிந்த ஒரு விஷயம்தான். இவ்வளவு சர்ச்சைக்குரிய வகையிலே அயோத்தி கோவில் திறப்பு விழா நடைபெறுகிறது. திறப்பு விழா என்று சொல்லும் போதே அது அரசியல் விழாவாக மாறிவிடுகிறது. இப்படியான சூழ்நிலையில் திக் விஜய்நாத் என்பவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் இந்த திக் விஜய்நாத்? அவர் இந்து மகா சபாவிலே இடம்பெற்றிருந்தவர். காந்தியை சுட்டுக் கொல்லுங்கள் என்று அவர் மேடையில் பேசிய 3வது நாள் தான் கோட்சே மகாத்மா காந்தியை துப்பாக்கியால் சுட்டார். அதற்கு பிறகு காந்தியின் கொலைக்காக கைது செய்யப்பட்டிருந்தார் திக் விஜய்நாத். குற்றம் சரியாக நிரூபிக்கப்படவில்லை, அவர் விடுதலையானார். அதற்கு பிறகு அவர் கையிலே எடுத்த பிரச்சனை தான் இந்த ராமர் கோவில் திறப்பு விழா. அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது முதன் முதலிலே அந்த பிரச்சனையை எழுப்பியவர் திக்விஜய்நாத் தான்.
அது குறித்தெல்லாம் இப்போது பாரதிய ஜனதா பேசுவதே இல்லை. நாடு விடுதலை பெற்ற இரண்டாவது வாரத்திலே, அதாவது 1949 டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி, இந்த 23ஆம் தேதி நள்ளிரவிலே அபிராமதாஸ் என்பவர் அன்றைய பாபர் மசூதிகள், அப்போது பாபர் மசூதி இடிக்கப்படவில்லை, அதற்குள் ராமர் சிலைகளை வைத்தார். அதான் ராம்லாலா என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, குழந்தை ராமர் சிலைகளை வைத்தார். அவர் அந்த அயோத்தியின் சுற்று வட்டாரத்திலே அனுமந்த்கர் என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கு இந்து மத சாமியார்கள், சாதுக்கள் அங்கு கூடாரங்கள் அமைத்து தங்கி இருக்கிறார்கள். அதிலே வைஷ்ணவ சம்பிரதாயத்தை கடைபிடித்து வருபவர்கள், அவர்களது பெயர் நிர்மோகிகள். இந்த நிர்மோகிகள் வசித்து வந்த கூடாரத்தில் தான் அவர் இருந்தார், அபிராமிதாஸ் இருந்தார். இதில் மசூதிக்குள் சிலை வைக்கப்பட்டவுடன் பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. இந்த அனுமன்கர் காவல் நிலையத்திலே அபிராமதாஸ் மீது ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் இந்து மத பற்றாளர்கள் கூட்டத்திலே அவருக்கு கொஞ்சம் புகழ் கூடப்பட்டது. இதெல்லாம் அயோத்தியின் இருண்ட இரவுகள், டார்க் நைட்ஸ் ஆஃப் அயோத்தி என்கிற புத்தகத்திலே இந்த அபிராமதாஸ் குறித்த ஆவணங்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாக கூறப்பட்டுள்ளன. இதில் ராம ஜென்ம பூமியை காக்க பிறந்தவர் என்றே கூட அபிராமதாஸ் அந்த காலகட்டத்திலே புகழப்பட்டிருக்கிறார். ராம ஜென்ம பூமி என்று இப்போது கூறப்படுகிற இந்த வர்ணனை அப்போதுதான், அதாவது 1950களுக்கு முன்புதான் பரவலாக்கப்பட்டது. இப்படி சிலை வைக்கப்பட்டு ஒரு 32 வருடங்களாக இந்த பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருந்தது. அதற்கு பிறகு டிசம்பர் மாதம், அதாவது 3ஆம் தேதி 1981 அபிராமதாஸ் இறந்தார். அப்போது அவரது உடலை எடுத்து சென்ற சாதுக்கள் பாபர் மசூதி வழியே, அப்போது பாபர் மசூதி இடிக்கப்படவில்லை, அதன் வழியாகத்தான் சரயு நதிக்கரையை அடைந்தார்கள். இந்த சரயு நதி என்பது கிட்டத்தட்ட அயோத்தியை சுற்றி ஓடுகிறது, மிகப்பெரிய நதி. நான் நேரடியாகவே அங்கு சென்று இவற்றை எல்லாம் பார்த்திருக்கிறேன். அந்த அபிராமதாஸ் இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டவர்கள் நாங்கள் ராமர் கோவிலை கட்டியே தீர்வோம் என்பதுதான் அவர்கள் முழங்கிய ஒரே கோஷம். ஆனால் அந்த நிர்மோகிகள், ராமர் கோயில் கட்டுமானத்துக்காக ஆரம்பத்தில் குரல் கொடுத்தவர்கள், இவர்களை பற்றியெல்லாம் இப்போது பாரதிய ஜனதாவும் சரி RSS சரி பேசுவதாகவே தெரியவில்லை. இந்த அயோத்திக்கு நான் சென்றிருந்த போது இந்த சரயு நதிக்கரையிலே சாதுக்கள் அவர்களிடம் போய் நிறைய உரையாடினேன். அவர்கள் நாங்கள் சரயுவைத்தான் வணங்குகிறோம், ஏனென்றால் அதுதான் வேத காலத்து நதி, ராமருக்கும் மூத்தது அது. ராமர் அயோத்தி, அவரது தந்தையார் அயோத்தி, ராமர் ஒரு மனிதராக பிறந்து மன்னராக இருந்து புனிதராக வணங்கப்படுகிறார். அவர்கள் எல்லாம் இங்குதான் நீராடி வந்தார்கள். நாங்கள் அயோத்திக்கு போகவே மாட்டோம், தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் எதுக்கு ராமரை தரிசனம் செய்ய வருகிறீர்கள், சரயுவை தரிசனம் செய்யுங்கள், அதுதான் புண்ணியம். இப்படியெல்லாம் பல்வேறு நம்பிக்கைகள் இருக்கின்றன. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இந்து மதம் என்பது ஒரு வாழ்க்கை முறை, அதிலே ஏராளமான நம்பிக்கைகள். ஒரு நம்பிக்கை ராமர் நம்பிக்கை. இப்படி இருக்கும்போது இந்த பாபர் மசூதி கட்டப்பட்ட வரலாற்றை இதிலே நாம் பார்க்க வேண்டும். இது 1528, 1528 பாபர் மசூதி கட்டப்படுகிறது. அதற்கு பிறகு ஒரு 100 ஆண்டுகளிலே வந்து பிரிட்டிஷ் ஆட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துவிட்டது. அதற்கு பிறகு ஒரு 1885 அதுல வந்து ஒரு கிளர்ச்சி வரும்போது இந்துக்கள் தரப்பும் இஸ்லாமியர்கள் தரப்பும் இந்த இடத்திற்கு ஒரு உரிமை கோரினார். அதாவது 1885 இந்த பிரச்சனை ஒரு சிவில் பிரச்சனையாகவே இருந்து வந்தது. அதே நேரத்தில் மதமும் இதில் கலந்திருந்தது. ஆனால் எந்த தீர்வுமே எட்டப்படவில்லை 1885 என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு 1935 மீண்டும் இந்த பிரச்சனையை தலை தூக்கியது. அப்போது வந்து என்ன ஆயிற்று என்றால், அந்த சிவில் வழக்கிலே வந்து இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் தொழுகை நடத்தி கொள்ளட்டும், இந்துக்கள் இன்னொரு பக்கம் ராமரை வழிபடட்டும் என்று ஒரு தீர்வு எட்டப்பட்டது. இப்படியான சூழலில் தான் நான் முன்பு கூறிய அந்த 1949 மசூதிக்குள் ராமர் சிலை வைக்கப்பட்டது. பிறகு அது ராமர் சிலை வைக்கப்பட்ட பிறகு 70 ஆண்டு காலம் வந்து இஸ்லாமியர்கள் அங்கு தொழுகை நடத்தவில்லை. அப்போ அப்படி என்றால் அயோத்தியில் கோவில் கட்டுவது என்றால் எந்த இடத்தில் கோவில் கட்டுவது, எந்த இடத்துல அந்த மூலஸ்தானம், இப்போது மோடி அவர்கள் எடுத்து வருகிற ராமர் சிலைகளை இந்து மத வேத விற்பனர்கள் நிறுவப் போகிறார்கள் அல்லவா, அந்த மூலஸ்தானம் கர்ப்பகிரகம் அது எங்கு அமைய வேண்டும், இந்த ஒரு கேள்வி இருந்தது. முதலில் இருந்தே அந்த கேள்வி இருந்தது. அப்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், பாபர் மசூதியின் குவி மாடம் இருக்கிற இடத்திற்கு நேர் கீழ் தான் ராம ஜென்மஸ்தான் இருக்கிறது, ராமர் பிறந்த இடம் இருக்கிறது. எனவே அந்த குவி மாடம் அமைந்த இடம் அங்குதான் வந்து அந்த கர்ப்பகிரகம் அமைய வேண்டும். இப்படியான ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 சதுர கஜம் இவ்வளவுதான் அதோட அளவு. அதை சுற்றி வந்து ஒரு 2.75 ஏக்கர், 2.77 ஏக்கர். இதுல வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டவுடன் இது உட்பட ஒரு 67 ஏக்கர் அந்த இடம், 67 ஏக்கரையும் வந்து அன்றைய காங்கிரஸ் அரசு, அதாவது பிரதமர் நரசிம்மராவ் தலைமையிலான காங்கிரஸ் அரசு 1993 ஒரு சிறப்பு சட்டம் மூலமாக கையகப்படுத்தி விட்டது. அதாவது இப்போது அந்த இடம் வந்து மத்திய அரசுக்கு சொந்தமானது. அதற்கு பிறகு வந்து வழக்குகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தன. 2010 வந்து இதில் முதல் தீர்ப்பு வந்திருக்கிறது. அது வந்து அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பு. அப்போது வந்து எனக்கு விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் அவர் வேதாந்தஞ்சி, மரியாதைக்குரிய வேதாந்தஞ்சி, அவரது அறிமுகத்திலே வந்து இந்த குழந்தை ராமர், அதாவது பாலராமர் பெயரால் வழக்கு தொடர்ந்த ஒரு கோபால் சிங் விஷாரத், அவரது பவர் ஹோல்டர், அவர் மறைந்து விட்டார், அவரது பவர் ஹோல்டர், அப்புறம் வழக்கின் பிரதிவாதிகளில் ஒருவர், இவர்களோடு உரையாடுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் கொடுத்த விவரங்கள் தான் இவை எல்லாமே, நான் இப்போது உங்களிடம் கூறிக்கொள்கிற எல்லாமே.
அப்படி என்றால் இவ்வளவு ஆண்டுகள் கழித்து சிவில் வழக்கு எப்படி தொடர முடியும்? எப்படி தொடர முடியும் என்றால் மைனர் சூட், அதாவது ஒரு சிவில் வழக்கிலே சொத்து உரிமை நாம் கொண்டாடும் போது அதற்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் தான் வழக்கு தொடர வேண்டும் என்கிற லிமிடேஷன் இருக்கிறது. ஆனால் மைனர் சூட்டுக்கு அந்த லிமிடேஷன் கிடையாது. பாலராமர், குழந்தை ராமர் என்பதால் அவர் நிரந்தர மைனர். எனவே பாலராமர் பெயரால் அந்த வழக்கு தொடர்ந்தோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கு பிறகு வந்து பல்வேறு நிலைகள், உங்களுக்கே தெரிந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு பிறகு இவை வந்து மசூதி, ராமர் கோவில் இரண்டுமே இப்போது அயோத்தியில் அமைகிறது. மசூதி இன்னும் கட்டுமானம் முடியவில்லை, ராமர் கோயிலும் கட்டுமானம் முடியவில்லை. அதன் ஒரு பகுதி முடிந்திருக்கிறது. என்றாலும் லோக்சபா தேர்தலை மனதிலே வைத்துக் கொண்டு அவசர அவசரமாக அதை திறக்கிறார்கள். அதற்கு வந்து இந்தியா முழுவதும் வந்து ஒரு பெரிய எழுச்சியை உண்டு பண்ணுகிறார்கள். எல்லாமே அரசியல் தான். எல்லாருக்கும் வந்து அழைப்பிதழ் தருவது, திருமதி துர்கா ஸ்டாலின் வரைக்கும் அழைப்பிதழை கொண்டு போய் தருவது, இவை எல்லாமே வந்து இதுல வந்து அரசியல் தான். எனவே காங்கிரஸ் கட்சி இந்த அரசியல் விழாவிலே நாங்கள் பங்கெடுக்க மாட்டோம் என்று அது கூறிவிட்டது. இப்படியான ஒரு சூழலில் ராமர் கோவில்கள் அங்கு எத்தனை இருக்கின்றன என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அயோத்தி 4 போயிருக்கும் போது அங்கே ஏராளமான ராமர் கோவில்கள் இருந்தன. ஒவ்வொருவரும் என்ன சொல்வார்கள் என்றால், எங்கள் இடத்தில் தான் ராமர் பிறந்தார் என்று சொல்வார்கள். அதே மாதிரி கோசலை, பரதன் எல்லோருக்குமே அயோத்தியில் தனித்தனியான கோவில்கள் எல்லாம் இருக்கின்றன. இதுல வந்து ராமர் விக்கிரகத்தின் சார்பாகத்தான் வழக்கு. அவர் வந்து ஒரு ஜூரிஸ்டிக் பெர்சனா, அதை வழக்கு தொடர்வதற்கேற்ற ஒரு சட்டபூர்வமான நபரா என்று அந்த உச்ச நீதிமன்றம் அதை ஒத்துக்கொண்டது. சட்டபூர்வமான நபர் தான் ஏனென்றால் குழந்தை ராமர் மைனர் சூட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. எனவே அந்த 2.75 ஏக்கர், அதாவது 2.77 ஏக்கர் ராமருக்கு தான் சொந்தம், பாலராமருக்கு தான் சொந்தம், வேற யாரும் உரிமை கோர முடியாது. அந்த இடத்தில் கோவில் கட்டலாம். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இப்போது கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. கோவிலின் ஒரு பகுதி கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு 5 ஏக்கர் நிலம் அது வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அவர்களுக்கு வந்து பாபர் மசூதி 1992 இடிக்கப்பட்டது, அது உங்களுக்கு தெரியும். அதாவது அத்வானி அவர்களின் ரத யாத்திரை, அதை தொடர்ந்து நடந்த கரசேவை, அதிலே வந்து பாபர் மசூதி இடிப்பு. இந்த 92 பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு ஒரு பிராயசித்த மாதிரி அந்த இடம் இஸ்லாமியர்களுக்கு தர வேண்டும், அங்கு வந்து மசூதி கட்டி கொள்ளலாம் என்று சுப்ரீம் கோர்ட் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சட்ட பஞ்சாயத்து மாதிரி தான். இதை வந்து ராமர் கோயில் கட்டுவதற்கு ஒரு அறக்கட்டளை நீங்கள் 3 மாதத்துக்குள் நிறுவ வேண்டும். அது மத்திய அரசு நிலம் என்பதால் சுப்ரீம் கோர்ட் ஆணைப்படி அந்த நிலத்தை வழங்குவதிலே பிரச்சனையே கிடையாது. நிலம் வழங்கப்பட்டது, அறக்கட்டளை நிறுவப்பட்டது. இதிலே அயோத்தியில் ராமர் பிறந்தார், இது வந்து ஒரு நம்பிக்கை. உச்சநீதிமன்றம் மத நம்பிக்கைக்குள் வர முடியாது. எனவே வந்து அது அலகாபாத் ஹைகோர்ட் ஒரு ஆணை போட்டு அங்கு வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி எல்லாம் நடந்தது. அதிலே ஒரு 12ஆம் நூற்றாண்டிலே ஒரு வழிபாட்டு தலம் இருப்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அது ராமர் கோவிலா என்றெல்லாம் அந்த அகழ்வாராய்ச்சி தெளிவுபடுத்தவில்லை. இருந்தாலும் அது மத நம்பிக்கை, ராமர் கோவில் என்றே உச்ச நீதிமன்றம் அதை எடுத்துக்கொண்டது. அதை இடித்துத்தான் இந்த அதன் மேல் சூப்பர் ஸ்ட்ரக்சர் இந்த மசூதி இந்த இஸ்லாமியர்கள் வழிபாடு தலம் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே வந்து அது காலி இடத்தில் கட்டப்படவில்லை என்பது அந்த தீர்ப்பின் ஒரு பகுதி. இதிலே இஸ்லாமியர்களின் ஒரு பிரிவினரான ஷியா வகுப்பு அவர்கள் இன்னொரு பிரதிவாதி. அவர்கள் வந்து பாபர் வந்து சன்னி பிரிவை சேர்ந்தவர். மசூதியை கட்டிய மீர்பாகி அவரது தளபதிகளில் ஒருவர், அவர்தான் மசூதியை ஆரம்பத்தில் கட்டினார். அவர் வந்து ஷியா பிரிவு, பாபர் வந்து சன்னி பிரிவு. எனவே எங்களுக்கும் அதில் பங்கு இருக்கிறது என்று அவர்களும் வழக்கு தொடர்ந்தார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அபிராமதாஸ் நிர்மோகி அகாரா என்று சொல்வார்கள், அதாவது வைஷ்ணவ சம்பிரதாயம், அந்த இந்து துறவிகள் அவர்கள் வந்து இன்னொரு பிரதிவாதி. இதுல அபிராமதாஸ் வந்து இந்த நிர்மோகிகள் கூடாரத்தில் தான் வசித்தார். எனவே வழிபாட்டு உரிமை இருப்பதற்கான ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்படவில்லை. எனவே அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இஸ்லாமியர்கள் அந்த இடத்தில் உள்பகுதியிலே வழிபாடு நடத்தி வந்தது, அது சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டது. எனவே வந்து வெளிப்புறத்தில் இந்துக்கள் வழிபாடு நடத்தி வந்ததும் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டது. எனவே அயோத்தி வழக்கு ஒரு அசையா சொத்து சம்பந்தப்பட்டது. எனவே நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்காமல் அசையா சொத்து அடிப்படையில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆக மொத்தத்திலே சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் அடிப்படையிலே பாதி கட்டப்பட்டு முடிந்துள்ள ராமர் கோயில், இவ்வளவுதான். இதுல வந்து பாரதிய ஜனதா தனிப்பட்ட முறையில் தங்கள் வெற்றி என்று கொண்டாடுவதற்கு எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை. இந்தியாவின் ஒட்டுமொத்த நீதித்துறையின் தலைமை பீடமான உச்ச நீதிமன்றத்தின் தலையீட்டால் இரண்டு தரப்பும் சமரசமாக போனதால் இது சாத்தியப்பட்டது. மசூதியை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அதுவும் இன்னும் ஒரு வருடத்திற்குள் அதையும் திறக்கிற நிலைமைக்கு தான் போகும். அப்படி இருக்கும்போது இது ராமர் கோயில் ட்ரஸ்ட் தானே இதற்கான ஏற்பாடுகளை செய்கிறது. இதுல எதுக்கு வந்து இந்த அரசியலை கொண்டு வந்து கலக்க வேண்டும் என்றால் 2024 தேர்தல் தான். எனவேதான் அனைவருக்குமான அழைப்பிதழ், வீடு வீடாக சென்று அர்ச்சனை கொடுப்பது, இப்படியான ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். இது இந்த நாட்டுக்கு நல்லதா என்றால் என்னை கேட்டால் இது நல்லது இல்லை என்றுதான் நான் சொல்வேன். மத நம்பிக்கைகளில் அரசியல் நமக்கு தேவையில்லை. அரசியல் வேறு, மதம் வேறு. அதுவும் வந்து ராமர் கோயில் கட்டி முடிப்பது தங்கள் அரசின் சாதனை என்கிற ரீதியிலே மோடி அரசு அதை விளம்பரப்படுத்திக் கொள்கிறது. அது மிகப்பெரிய தவறு என்பதுதான் என் கருத்து. காரணம் வந்து முதன் முதலிலே வந்து இந்த நிலத்தை கையகப்படுத்தியதே காங்கிரஸ் அரசு தான், அதாவது நரசிம்மராவ் அரசு. அது அங்கு பெரிய கலவரங்கள் சூழும் போது மத்திய அரசு அந்த நிலத்தை கையகப்படுத்தியது. அதற்கு பிறகு வந்து வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டு 47 சுதந்திரத்துக்கு பிறகு இந்த ஒரு சர்ச்சையை தவிர வேறு சர்ச்சைகளே கிடையாது என்று அந்த சர்ச்சை அந்த சட்டத்திலே முடித்து வைக்கப்பட்டது. இப்படி பல விஷயங்கள் வந்து காங்கிரஸ் அரசு செய்து முடித்த விஷயங்கள்.
அதற்கு பிறகு ஆட்சி மாற்றங்கள், ஒரு பாலம் கட்டுவதற்கு திட்டம் போடுகிறோம், இன்னொரு ஆட்சி வந்து அந்த பாலத்தை திறந்து வைக்கிறது, அப்படியான ஒரு விஷயம்தான். நாடு முழுவதுமான ஒரு நம்பிக்கை. அயோத்தியிலே வந்து அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அயோத்தியை ஒரு சுற்றுலா நகராக மாற்றுகிறது, அகில உலக சுற்றுலா நகராக மாற்றுகிறது. அயோத்தியில இரண்டு தரப்புக்குமே அதுல மகிழ்ச்சி தான். பெரிய சுற்றுலா நகரம், வருவாய் பெருகும், இப்படித்தான் அது பொருளாதார அடிப்படையில் தான் அது பார்க்கப்படுகிறது. இப்படி பார்க்கும்போது இதுல வந்து பாபர் மசூதியிலே அந்த பழைய பாபர் மசூதி, அந்த பழைய பாபர் மசூதி அதை ஒட்டிய பல பல கட்டுமானங்களில் பல வரிகள் காணப்படுகின்றன. அதிலே வந்து தனக்கென எதையும் உரிமை கொள்ளாத விவேகன் பெரியாரின் பெயரால் அவரது புகழாலும் அருளாலும் நிரம்ப பெற்று உலகில் அதிசிறந்தவரான முகமது நபியின் பெயரால் என்றெல்லாம் அதுல இருக்கிறது. அப்படி அதெல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான பல விஷயங்கள். எழுதியவர் பெயர் வந்து பத்துல்லா முகமது கோரி. இது வந்து எழுப்பப்பட்ட புனித காலம் என்று போட்டு 935 ஸ்ட்ரோக் 1528 1029 என்று போட்டிருக்கிறது. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் இது எழுப்பப்பட்டிருக்கிறது. மசூதியை கட்டியவராக பாபர் பெயர் குறிப்பிடப்படவே இல்லை என்பதுதான் உண்மை. பாபர் மசூதி என்று நாம் சொன்னாலும் அந்த மீர்பாகி, அவர் காலத்திலே நிர்வாகியாக அல்லது தளபதியாக இருந்த மீர்பாகி தான் இதை கட்டியிருக்கிறார். மீர்பாகி பெயரை பற்றி மட்டும்தான் அந்த மசூதியின் உட்புற சுவர்களிலே இருக்கிறது. அந்த ஏற்கனவே இருந்த அந்த கட்டுமானம் இப்போது பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு 15ஆம் நூற்றாண்டிலே முகலாயர்கள் மீது ஆப்கானியர்கள் படையெடுக்க தொடங்கிய காலம். எனவே மீர்பாகி புதிதாக ஒரு மசூதியை எழுப்பியிருப்பாரா என்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஏற்கனவே இருந்ததை புதுப்பித்தாரா என்கிற கேள்வியும் இருக்கிறது. இப்படியான பல சர்ச்சைகள் இதை சுற்றி இருக்கின்றன. ஏது எப்படி இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு பிறகு இனி சர்ச்சைகள் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் வந்து இரண்டு தரப்பையும் வந்து சமரசப்படுத்தி இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு அரசு இரண்டு தரப்புக்கும் பொதுவானது. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசு மசூதி திறப்பு விழாவுக்கும் அதே அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ராமர் கோயில் திறப்பு விழாவை வெறுமனே ஒரு மத ரீதியான விழாவாக, அந்த மத சம்பிரதாயங்களின்படி நடக்கிற விழாவாக அதை வைத்திருப்பதுதான் நல்லது. காரணம், இதை அரசியல் விழாவாக மாற்றும் போது பல சர்ச்சைகள், பல்வேறு ஏற்கனவே ஆறி இருக்கிற பல்வேறு காயங்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் அது கிளறப்படுகின்றன. இது வந்து இந்த நாட்டின் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்பது என் கருத்து. இதிலே ஒரு முக்கியமான ஒரு முத்தாய்ப்பு ஒன்று சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதாவது அயோத்திக்கு படையெடுத்து வரும்போது அபுல் ஃபதல் என்பவர் எழுதுகிறார், இங்கு விவசாயம் செழித்திருக்கிறது, அரிசி விளைச்சல் அதிகம், பூக்களும் பழங்களும் கொண்டாட்டங்களும் நிறைந்த பகுதி, காட்டெருமைகளின் எண்ணிக்கை கூடுதல், அயோத்தியா இந்தியாவின் மாபெரும் புனித நகரங்களில் ஒன்று, இது ராமச்சந்திரனின் வசிப்பிடம். இவ்வாறு வந்து அபுல் ஃபதல் எழுதியிருக்கிறார். அபுல் ஃபதல் இஸ்லாமிய ஆவண பதிவாளர். அக்பர் குறித்தான 16ஆம் நூற்றாண்டின் வரலாறு கூறுகிற ஐன் அக்பரி என்கிற பயண குறிப்பிலே இது இருக்கிறது. இன்னமும் இது நமது நாட்டின் ஆவண குறிப்பேடுகளில் நான் கூறியது இருக்கிறது. ஆக அயோத்தி பழமையான நகரம். ராமச்சந்திரர் அதை ஆண்ட மன்னர். அந்த மன்னரின் வாழ்வில் நடந்ததாக பல்வேறு சம்பவங்கள் அவை ராமாயணமாக இந்தியாவின் பல்வேறு மொழிகளில், கம்பராமாயணம் எல்லாம் இருக்கிறது, பல்வேறு மொழிகளில் அவை பல்வேறு ராமாயண கதைகளாக வழி வழியாக இந்தியாவில் நம்பப்பட்டு வருகிறது. இதிலே ஒரு ஆங்கில பயணி, அவர் பேர் வில்லியம் ஃபின்ச். அவர் 1608 முதல் 1611 வரை சில ஆவணங்களை உருவாக்கியுள்ளார். அதுவும் ஆவண காப்பீடுகளில் இருக்கிறது. அப்போது அவர் பெரும்பாலும் இந்த அயோத்தியை பற்றி குறிப்பிடும் போது அவர் ராமரின் கோவில் என்றெல்லாம் குறிப்பிடவில்லை. ராமச்சந்திரர் வாழ்ந்த கோட்டை ராம்கோட் என்றுதான் சொல்கிறார். அங்கு நான் அயோத்தி போகும்போதும் ராம்கோட் என்றுதான் கூறினார்கள். அதாவது ராமர் என்கிற மனிதர் இந்த கோட்டையில் வாழ்ந்திருக்கிறார். பிற்காலத்தில் மக்கள் அவரை புனிதராக கருதுகிறார்கள். ஆக ஒட்டுமொத்தத்திலே ராமர் கோவில் இந்தியர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான். யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களெல்லாம் அங்கு சென்று வரலாம். ஆனால் அதை அரசியல் விழாவாக மாற்றுவது உசிதமா? இதுவே எனது கேள்வி. நன்றி, வணக்கம்.